சிங்கம் போல குணமிக்கிறவங்கள்ட்ட நலவு செஞ்சு நலவெடுக்கேலும்னு சொல்லி ஒரு நாள் நினச்சிடுவாங்க. இந்த இடத்துல எப்படி எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி அறிவு இருந்தேன்னு சொன்னால் நாங்கள் அனைவரும் பரிபூர்ணமான மனிதர்களாக இருக்கிறோம். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். எங்களுக்கு வரைக்கக்கூடிய ஆபத்துகள், எதிரிகளிடமிருந்து வரைக்கக்கூடிய ஆபத்துகளை வந்து அறிவால் முறையடிக்கலுமா, பலத்தால் உடல் வலிமையால் முறியடிக்கலுமா? ஏழுமா இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ இதே இடத்துல போஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், என்ன உங்களோட கருத்தை சொல்லலாம். ஏண்டா அப்போ தான் எங்களுக்கும் ஒரு விளங்கி கொள்ளையிலும் சமூகம் எந்த நிலைமை எந்த மனநிலைமையில் இருக்குது, எங்களுக்கு வரைக்கக்கூடிய ஆபத்துகள் வந்து உடல் வலிமையில் தான் முறையடிக்கலும்னு சொல்லி சிலர் நினச்சிருப்பாங்க. சிலர் நினச்சிருப்பாங்க இல்லை இல்லை அறிவு இருந்தால் புத்திசாலித்தனம் இருந்தால் வரக்கூடிய ஆபத்துகளை வந்து கடந்து போயிட்டு இருக்கலாம்னு சொல்லி மனநிலைமையில் இருப்பாங்க. உண்மையில் என்ன நிலைமை நான் சொல்கிறேன்டா, இந்த சம்பவத்தை படிக்கிறதுக்கு முன்னால் நான் கூட நினச்சிருந்தேன் அந்த உடல் வலிமையை வச்சு எங்களுக்கு என்ன செய்யலாம், ஆபத்துகளை விட்டும் கடக்கலாம்னு சொல்லி. ஆனால் இந்த சம்பவத்துக்கு போகிற ஒரு விஷயம் எனக்கு இந்த வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
حسبنا الله ونعم الوكيل.
உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, என்னென்னு சொன்னால், நாங்கள் பொதுவாக மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, காட்டுக்கே ராஜா சிங்கம்னு சொல்லி. ஆனால் சிங்கத்துக்கு தெரியாது நான் காட்டுக்கு ராஜான்னு சொல்லி. ஆனால் மனிதர்கள் அப்படித்தான் என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி வச்சுக்கிறாங்க, காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்போ அதை வச்சு தான் இந்த கதை என்ன செய்யப்பட்டிருக்குது, உதாரணம் சொல்லப்பட்டிருக்குது. காட்டுக்கு ராஜா சிங்கம் எதை நினைச்சாலும் செய்யலும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் சொன்னால், யானையை விட வலிமையானது சிங்கத்தை விடவும் யானைக்கு தான் வலிமை இருக்குன்னு சொல்லி சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. சரி, எது எப்படி இருந்தேன்னு சொன்னாலும் இந்த காட்டுக்கு ராஜாவான சிங்கம் எதை வேணாலும் செய்யும், அப்படித்தானே? இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ இந்த சிங்கத்துக்கு வந்து இறை தேவை, உணவு தேவை. லேசாக வந்து என்ன செஞ்சிடணும், கஷ்டப்பட்டு ஓடி போய் பிடிக்காம லேசாக பிடிக்கிறதுக்கு மாதிரி ஒரு வழியை கையாளுன்னு சொல்லி சிங்கம் என்ன நினைக்குது, ஒரு திட்டம் போடுது. திட்டம் போட்டு ஒரு ஆடு இடத்துல போய் ஆட்டுக்குட்டிகிட்ட போய் சொல்லுது, இங்க பாரு, இந்த எனக்கு அதிகமாக பற்கள் இருக்கின்றது, அது கொஞ்சம் கஷ்டமாகிக்குது, கொஞ்சம் நீ எண்ணி பார்க்குறியா எனக்கு எத்தனை பல்லு இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொன்னோன்னே ஆடும் யோசிக்குதா, இந்த விஷயத்தை வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்தோம்னா மகாராஜா இடத்துல ஒரு எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் உருவாக்கி கொள்ளையிலும், ஒரு இடத்த என்ன செய்யலும் தக்க வச்சு கொள்ளையிலும் அப்படின்னு சொல்லி ஆடு யோசிக்குது. இப்போ இந்த சிங்கத்தை போல் குணமிக்கிறாக்கள் இருக்கிறாங்க தான் இந்த சம்பவத்தில் நீங்கள் விளங்கிக்கோங்க. இந்த சிங்கத்தை போல் குணமிக்கிறாக்கள் நீங்கள் என்ன தான் நலவு செஞ்சாலும் உங்களுக்கு நலவு கிடைக்காது. அவங்ககிட்ட இதை நிறைவேற்றி கொள்வாங்களே தவிர அவங்களோட விஷயங்களை சாதிச்சு கொள்வாங்கிறது அவங்களுக்கு எந்த நலவும் கிடைக்காது. ஒரு நாள் மம்பி ஏமாந்துடுவானோ. நாங்கள் சிங்கம் போல் குணமிக்கிறவங்கள்ட்ட நலவு செஞ்சு நலவெடுக்கலும்னு சொல்லி ஒரு நாள் நினச்சிடுவானோ. இப்போ ஆடு அப்படி யோசிக்குது, சரி சரி மகாராஜா அவங்களை எண்ணி பார்ப்போமே அவங்களோட பல்லு எத்தனை இருக்குன்னு சொல்லி போகுது. ஒன்று ஒன்றா எண்ணுது, 1 2 3 எண்ணிக்கொண்டு போக்குள்ள ஒரே கடி கடிக்குது, லேசாக இரையே பிடிச்சிருச்சு. சரி, இப்போ ரெண்டாவது அடுத்தாண்டு இப்போ மறு உணவு தேவை. இப்போ போய் சொல்லுது, ஒரு ஓநாய் இடத்துல போய் சொல்லுது, நீ பாரு எனக்கு எத்தனை பற்கள் இருக்குது கொஞ்சம் எண்ணி பார்க்கணும், என்னால் முடியலை, கொஞ்சம் எண்ணி பாரு, இந்த ஹெல்ப்பை செஞ்சிருங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுது. ஒரு கதை. இந்த கதையிலேருந்து நாங்கள் ஒரு படிப்பினை எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது உண்மையாக நடந்த சம்பவம் ஒன்றும் இல்லை. அப்போ இதை வச்சு நாங்கள் ஒரு முடிவுக்கு வரணும். அப்போ ஓநாயும் பார்க்குது, ஆடு யோசித்த மாதிரி அதுவும் யோசிக்குது. இப்படி தான் இதை வச்சு நாங்கள் மகாராஜா இடத்துல இடத்த தக்க வச்சுக்கிறோம்னு சொல்லி அது மென்னுது. ஓநாயும் அடித்து சாப்பிடுது. மூணாவது அண்டு போது ஒரு நரிக்கிட்ட. இப்போ ஓநாய் வந்து வலிமையை, ஓநாய் வந்து அந்த உடல் வலிமையை வச்சு தப்பிக்கல போச்சு. ஏன்னா சிங்கம் அந்தளவுக்கு திட்டம் போட்டுச்சு. ஆடுக்கும் வந்து ஓடக்கூடிய சக்தியை வச்சு அல்லது உடல் வலிமையை வச்சு தப்பிக்கல போச்சு. இப்போ நரி பொதுவாக நாங்கள் எல்லாம் சொல்லுவோம் நரி தந்திர நரி அப்படி தான் சொல்லுவோம். இப்போ நரிக்கும் இங்கே எனக்கு உடல் வலிமையை வச்சு தப்பிக்கக்கூடிய வழி ஒன்று எனக்கு இல்லை. ஏன்னா மகாராஜா வந்து சொல்லுது, இங்கே பாரு பல்ல எண்ணி பாரு, எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஹெல்ப் பண்ணாமல் ஓடி போனோன்னு சொன்னால் மகாராஜா பகைச்சி கொண்ட மாதிரி வரும், அப்படி தானே. இப்போ நரி பார்க்குது, பல்லு எண்ணணுமா, மகாராஜா எனக்கு இப்படி பிரச்சனை அன்றைக்கி நான் வேட்டையாட போனேன், ஒரு முயலை வந்து நான் வேட்டையாட போனேன், போன இடத்துல ஒரு வயலுக்குள்ளே போக வேண்டிய நிலைமை வந்துச்சு. வயலுக்குள்ளே போகக்கூடிய நேரத்தில் அந்த வயலை பாதுகாக்கிறதுக்காக கம்பி வேலி அடித்து வச்சுருந்தாங்க. அந்த கம்பி வேலியில் என்னை கண் குத்தி பட்டுச்சு. அதனால் இப்போ எனக்கு கண் கொஞ்சம் என்ன செய்யலை, ஏழாமைக்குது, இன்னும் சுகமாக இருக்குது, கண்ணில் காயம். அதனால் என்னை கொஞ்ச நாள் விட்டு எண்ணுவோமே, எனக்கு என்ன இப்போ எண்ணிக்கொள்ள இல்லாமல் இருக்குது, உங்களோட பல்லு எத்தனைக்குன்னு சொல்லி தப்பிச்சிருச்சு. இப்போ என்ன இதில் என்ன விளங்குதுன்னு சொன்னால், எல்லா நேரத்துலையும் உடல் வலிமையை வச்சு தப்பிக்கலாம், அதே மாதிரி எல்லா நேரத்தையும் அறிவை வச்சு தப்பிக்கவும் மேலாம். சில இடத்துல உடல் வலிமையை வச்சு தப்பிக்கின்ற ஏன்னா ஆபத்துகளை வரக்கூடிய ஆபத்துகளை உடல் வலிமையை வச்சு தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. சில இடங்களில் எங்களோட உடல் வலிமை வந்து செல்லுபடி ஆகாது, அறிவை வச்சு தான், தந்திரத்தை வச்சு தான் எங்களோட வலிமை இதை வச்சு நாங்கள் என்ன செய்யணும், ஆபத்துகளை எதிர்நோக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. எந்தெந்த நேரம் எப்படி எப்படி நடந்து கொள்ளணும் என்ற விஷயம் இல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் என் லைஃப்பில் முன்னுக்கு கொண்டு போகிறது கஷ்டம். எந்த இடத்துல எப்படி எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி அறிவு இருந்தேன்னு சொன்னால் நாங்கள் அனைவரும் பரிபூர்ணமான மனிதர்களாக இருக்கிறோம்.
இந்த சம்பவம் எந்த அளவுக்கு படிப்பினை தந்திருக்குன்னு சொல்லி தெரியல. ஆனால் ஏதோ ஒரு மாற்றம் உங்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கும். ரெண்டு மாற்றம் உங்கள்கிட்ட வந்திருக்கும். ஒன்று, நான் மேலே சொன்னது மாதிரி சிங்கத்தை போல உள்ளவங்கள்ட்ட நலவு செஞ்சு வேலை இல்லை. அடுத்தது எங்களோட ஆபத்துகளை எப்படி எதிர்கொள்ளணுமென்ற அந்த அறிவு, அந்த திறமை, அந்த வலிமை, எங்களுக்கு எந்தெந்த இடத்துல எப்படியாப்பட்ட ஆபத்துகளை எதிர்கொள்ளணுமென்ற அந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் என் லைஃப்பில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகலுமென்ற விஷயத்தை நீங்கள் விளங்கியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இது போல் தொடர்ச்சியான நல்ல விஷயங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு எங்களுடைய SRM Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.